வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 8ஓட official contestant list இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோஸ், ஆர்டிகல்ஸ், செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது ஒரு ஒரு சீசனுக்கும் வர்றதுதான். இவங்க ஒரு 20 பேர் கொண்ட லிஸ்டை கொடுத்து இவங்க கன்ஃபார்ம் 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 அப்படின்னு கத்துனாங்கன்னா, கூவுனாங்கன்னா அதுல ஒரு 5 பேர் உள்ள போறதே பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் மிராக்கலா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மெடிக்கல் மிராக்கல் தான் இந்த முறையும் நடக்க போகுது. இவங்க கொடுக்குற லிஸ்ட்ல இவங்க எல்லாம் போறாங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் அடுத்து. ஆனா சில பேர் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லும் போதே பாத்தீங்கன்னா ஆஹா சூப்பரு செம்ம வந்துட்டீங்களா சிக்கனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேரை பார்க்க நம்ம நினைக்க தோணும். அந்த வகையில பார்க்கும்போது இருக்கிறாங்க சில பேரு. நான் வந்து ஃபர்ஸ்ட் ரிவ்யூவர்ல இருந்து இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாக்குறேன். ரிவ்யூவர் சைட்ல இருந்து ஒரு பக்கம் fatman போறாரு, இன்னொரு பக்கம் joe Michael போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் fatman வந்தோம் அப்படின்னா சீசன் 4ல அப்பதான் சேனல் ஆரம்பிக்கிறோம். நம்ம வியூஸ்லாம் வந்து பெருசா போல. ஆனா நம்ம நினைக்கிறதே இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சேனல்ல இருந்து பேசுறாரு, வச்சு செய்யறாரு, அது பெருசா ரீச் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கும்ல. அந்த வகையில பாத்தீங்கன்னா fatman சாரை பார்த்து பயங்கரமா சில்லறைய சதற விட்டுருக்கேன் சீசன் 4ல. ஏன்னா அவ்வளோ சிங்க் இருந்துச்சு. ஒரு பக்கம் ஆரி, இன்னொரு பக்கம் பாலாஜி. அதே பாலாஜி பக்கத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு ஃபேமிலி குரூப் ஒண்ணு, அன்பு கேங்கு. சோ இப்படி ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா வச்சு செஞ்சாரு. வெளியில உள்ள ஆரி செஞ்சுட்டு இருந்தாரு, வெளியில ரிவ்யூவர்ஸ் நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்தோம். அந்த வகையில டாப்ல இவர் தான் இருந்தார். சோ மக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சேஷனலா சென்சிட்டிவா பார்த்த சீசன் அது. சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா அவ்வளோ ப்ரெஷரையும் வெண்ட் அவுட் பண்றதுக்கான ஒரு நல்ல ரிவ்யூவா இவரது இருந்தது. இது சீசன் 4ல மட்டும்தான். அடுத்து சீசன் 5ல அடிச்சார் பாருங்க. இது பெரிய அந்தர் பல்டி அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா 50-50 அந்தர் பல்டி அதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம ராஜுக்குலாம் சப்போர்ட் பண்ணா அவரும் ராஜு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா பிரியங்கா அப்படின்னு வரும்போது ஒரு உருட்டு உருட்டுவாரு பாருங்க. அபிஷேக் உள்ள போயிட்டு இந்த நெருப்பும் கூட சேர்ந்துகிட்டு பிரியங்காவுடைய வேற ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, கொடூரமான முகம், அதை பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டா ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கு அப்படிங்கிற அந்த போர்வையில வச்சு செஞ்சு விட்டது அபிஷேக் தான். அதுக்காகவே அபிஷேகை பாத்தீங்கன்னா செகண்ட் டைம் உள்ள கூப்பிட்டு முதல் முறை வெளியே எடுத்தாங்க, திரும்ப உள்ள கூப்பிட்டாங்க, திரும்பவும் தூக்கி வெளியே போட்டாங்க பிரியங்காவை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசி வரை ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்னு இவங்க உருண்டதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் நெருப்பு கூட தான். ஆனா கடைசியில அந்த கேங் இருக்குல்ல, அவங்களுடைய ஃபேன்ஸ் கேங்கு, பீகா ராஜு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நம்ம பார்க்காதெல்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டி இருந்தாங்க. அந்த உருட்டுல மிக முக்கியமான உருட்டு இவருடையதும் கூட. சரி, இது கூட பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பாசிட்டிவா ஊதி பெருசாக பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கலந்து போலான்னு பார்த்தா தாமரையை பத்தி ஒரு கமெண்ட் ஒண்ணு அடிச்சிருப்பாரு பாருங்க. அதுதான் ஏத்துக்கவே முடியல, இப்ப வரையும் மறக்க முடியல. அவர் சொல்லியிருப்பாரு, என்ன கூத்தாட்டிட்டு இருந்தவங்க இப்படி வந்துட்டாங்க, ஃபேம் கிடைச்சிருச்சு, அடுத்து என்ன பண்ணுவாங்க, அடுத்து விஜய் டிவில இந்த ஷோ கூப்பிடுவாங்க, அந்த ஷோ கூப்பிடுவாங்க, அப்படியே ஒரு மாதிரி செட்டில் ஆயிடுவாங்க, செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கலும் நையாண்டியும் கலந்து, என்னன்னா இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய வாய்ப்பு அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சல் தான் அதுல அதிகமா தெரிஞ்சது. இந்த மற்ற கண்டஸ்டன்ட்லாம் இருக்கிறாங்களே, இப்ப அவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க? அவங்க எல்லாம் சம்பாதிக்க மாட்டாங்களா? அடுத்த ஷோக்கு போக மாட்டாங்களா? அவங்க எல்லாம் நேரா பார்டருக்கு போயிடுவாங்களா? வெயிலையும் மழையிலையும் அப்படியே துப்பாக்கி தூக்கி நின்றுக்கிட்டு காவல் காத்துட்டு இருப்பாங்களா? இருக்க போறாங்களா? சேவை செய்ய போறாங்களா? எல்லாரும் தானே சம்பாதிக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது தாமரை சம்பாதிக்கிறது மட்டும் ஏன் இவருடைய கண்ணை உறுத்துது? அதுலயும் பிரியங்கா தாமரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க எப்படிங்க வந்து தள்ளிலாம் உள்ளாம். ஆயிரம் தான் இருந்தாலும் பிரியங்கா எவ்வளவு பெரிய செலிபிரிட்டி, இவங்க யாரு இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசும்போது அவருடைய உண்மையான கலர் கொஞ்சம் வெளியே வந்தது. ஆஹா ராசா ஏதோ ஒண்ணு இருக்கு போலுக்குது பின்னாடி அப்படின்னு பார்த்தா சார் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சிருந்தாரு, சில படங்கள்லாம் பண்ணிருக்கிறாரு, அப்படியே வந்தா நல்லா தான் இருந்திருக்கும் அப்படின்னு நான் கூட நினைச்சிருக்கேன். ஏன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன கண்டென்ட் புது கண்டென்ட்லாம் எடுத்து ட்ரை பண்ணி அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா எல்லாருக்குமே நல்லது தானே. அந்த வகையில பார்க்கும்போது அது சூப்பர். ஆனா இவர் சப்போர்ட் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா குறிப்பா அந்த செலிபிரிட்டிஸ் யாரு அவங்களை சப்போர்ட் பண்ணி அவங்க மூலியமா ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சார் ட்ரை பண்றாரோ அப்படிங்கிற அந்த டவுட் நமக்கு சீசன் 5ல வந்துருச்சு. நான் கடைசியெல்லாம் பாத்தீங்கன்னா இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை இருந்தது இருந்தது பாருங்க நம்புங்க, நாங்க பார்க்கவே இல்லைன்னா இல்ல இல்ல இருந்துச்சு நீங்க மறந்துருப்பீங்க நம்புங்க அப்படின்னு உருட்டுனதுல தலைவர் முக்கியமானவர். சரி இது கூட பரவாயில்லைங்க. அடுத்த சீசன் 6ல உருட்டுனாரு பாருங்க உருட்டு. ஆரம்பத்துல அசீம்லாம் எதிர்த்து இவரும் பேசிதான் இருந்தாரு. நான் திடீர்னு ஒரு அந்தர் பல்ட்டின்னு இல்ல ரியல் அந்தர் பல்ட்டி, அத அங்க சீசன் 6ல தான் தலைவர் அடிச்சாரு. டுவர்ட்ஸ் எண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கலப்படமான நல்லவனை விட கலப்படம் இல்லாத கெட்டவன் ரொம்ப மேல் அப்படின்ட்டு இருந்தாரு. எது புரியல? கலப்படமான நல்லவன் அப்படின்னும் போது நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு, அதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. கலப்படம் இல்லாத கெட்டவன் அப்படின்னா பியூர் கெட்டவன், இது அந்த பக்கமே போகக்கூடாது, தூக்கி தூரம் வீசப்பட வேண்டிய ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை வந்து அப்படியே பூஸ்ட் பண்றாரு அம்மா இவரு. என்ன உருட்டு இது, என்ன உருட்டு இது? என்னன்னா எங்க இருந்து வந்தது தைரியம் எல்லாம்? சீசன் 4ல ஆரி ஒழுங்கா விளையாடினாரு, அவர் ஜெயிச்சாரு அதனால அப்படிங்கிறத தாண்டி நான் ரிவ்யூ பண்ண ஆரிக்காக அதனால அவர் ஜெயிச்சாரு அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துச்சு தலைவருக்கு. அதனாலதான் சீசன் 5ல வேற மாதிரி உருட்டினாரா. இப்ப சீசன் 6ல பாத்தீங்கன்னா அவன் கெட்டவனாவே இருக்கட்டுமே, அவன் பியூர் கெட்டவங்க, பியூர் கெட்டவனை தாங்க முதல்ல தூக்கி வெளியே போடணும், தூக்கி தூரமா வீசணும். இதெல்லாம் கரெக்டு. இது என்ன லாஜிக்கு? இந்த உருட்டெல்லாம் பார்த்துருக்கிறோம், இந்த உருட்டுலயே உலகமாக உருட்டுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி உருட்டெல்லாம் உருட்டுனவர் தான் இந்த சோ கால்டு ரிவ்யூவரு. தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட அந்தர்பல்ட்டி, அதெல்லாம் சான்ஸே இல்லை.
அதே போல தப்பு பண்ணி தனலட்சுமி ஒரு முறை மாட்டிக்கிறாங்க. அது கமல் சார் வந்து வழக்கம் போல உள்ள நடக்கிற சின்ன சம்பவத்தை வச்சு வெளியே நடக்கிற விஷயத்தையும் சேர்த்து கம்பேர் பண்ணி ஒரு மாதிரி சுவாரஸ்யமா எடுத்துட்டு போவாரு. இது வழக்கமா ஒரு பண்றதுதான் எல்லா சீசன்லயும். அது என்னவோ புதுசா பார்த்த மாதிரி, என்னங்க இது என்னவோ இவ்வளவு பெரிய கொள்ளையடிச்ச விஷயமா, அது இன்னும் கொள்ள மாதிரி பேசுறாரு, வெளியே எவ்வளவு எவ்வளவு விஷயம் எல்லாம் நடக்குது, இந்த சின்ன விஷயத்தை எடுத்துட்டு போய் அவ்வளவு பெரிய விஷயத்தோட கம்பேர் பண்ணோமா பின்ன பெரிய கொள்ளையா உள்ள நடத்த முடியும், அதை நடத்திட்டா வந்து அட்வைஸ் பண்ண முடியும். இது ஒரு மாதிரியான உருட்டு. நான் இது சம்பந்தம் இல்லாம உருள்ற அப்படின்னு பார்த்தா இதுல இன்னொன்னு உருட்டுவாரு. கண்டென்ட் கொடுக்குறாங்க, கண்டென்ட் கண்டென்ட் என்னவோ இவர் தான் ஷோ நடத்துற மாதிரி ஷோவுடைய ப்ரொடியூசராகவே மாறிடுது. கண்டென்ட் கொடுத்தா என்ன கொடுக்கல என்ன. இங்க திறமை எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் பட்சம் தான். முதல்ல நேர்மை தான் முக்கியம் இந்த ரியாலிட்டி ஷோல. அந்த நேர்மை இருக்கான்னு தான் பார்ப்போம். நேர்மையே இல்லாம அப்புறம் திறமை இருக்கு, கண்டென்ட் கொடுக்குற, டிஆர்பி ஏத்துற, இதெல்லாம் யாருக்கு தேவை? மக்கள் அதெல்லாம் பார்த்தாங்களா? அதையா பார்ப்போம் மக்கள். இங்க என்னன்னா மக்கள் மத்தியில ஒரு பெரிய நெகட்டிவிட்டி இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் வந்த உடனே பாத்தீங்கன்னா அதை பூசி மொழுகிறாராமா இவரு, மொழுகிறார். ஏன்னா இன்ஃபுளுயன்சர் நினைச்சார் தான் என்ன சொன்னாலும் மக்கள் கேட்பாங்க அப்படின்ற லெவலுக்கு போயிட்டா. அப்படி படத்துக்கு ஒரு திரைக்கதை எழுதும் போது பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான வில்லன் இருந்தா ஹீரோ வந்து ரைஸ் ஆகுறதுக்கு, அடிச்சு காலி பண்ண பின்னாடி கிளைமேக்ஸ்ல வந்து பெருசா நிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்றது வழக்கமான ஒரு யுக்தி தான் அது. அந்த யுக்தியெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க ரியாலிட்டி ஷோல போட்டு இவங்க நெகட்டிவா இருந்தாலும் அந்த கண்டென்ட் இருந்தாலும் தானே சுவாரஸ்யமான நம்ம பாக்குறதுக்கு, அதனால பாத்தீங்கன்னா இவங்க திறமையானவங்க அப்படின்லாம் மறுபடியும் உருட்ட ஆரம்பிச்சாரு லாஸ்ட் சீசன்லயும். நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டு உள்ள போயிட்டு வந்தாரு, அதுக்கப்புறமா தான் மாறிட்டாரோ அப்படிங்கிற டவுட் கூட நமக்கு வந்துருச்சு. சில பேர் பாத்தீங்கன்னா நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனா என்னடா நம்ம நல்லது பண்ணாலும் நல்லது பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நம்ம நினைக்கிற இடத்துக்கு முன்னேற முடியல நம்மால அப்படிங்கிற வருத்தம் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வருத்தம் சார் கூட இருக்கலாம், தொழில் ரீதியா, அது சினிமா ரீதியா அப்படின்னு சொல்றேன். ஆனா அதுக்காக உடனே இதுவரை கடைபிடிச்ச எல்லாத்தையும் தூக்கி போட்டு இங்க எந்த ரூலுமே கிடையாது, நோ ரூல், மணி தான் அல்டிமேட் அப்படின்னு திடீர்னு அந்தர் பல்ட்டி அடிச்சா முதல்ல சருகிறது இவங்களாதான் இருப்பாங்க. அதுவரை தொடர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கான்ல தொழிலா, அவன் கூட எஸ்கேப் ஆயிடுவான். இந்த மாதிரி அந்தர் பல்ட்டி அடிக்கிறவன் தான் முதல்ல சிக்குவான். சோ என்ன சொல்ல வரேன்னா, நீங்க உள்ள போறதுக்கு முன்னாடி வெளியே இருக்கும் போதே பாத்தீங்கன்னா நாங்க கவனிச்சுட்டு இருக்கிறோம், நீங்க ஒரு ஒரு சீனுக்கும் எந்த மாதிரி அந்தர் பல்ட்டி அடிக்கிறீங்க, மாத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்டர்வியூல வந்து உட்கார்ந்துகிட்டு அவன் என்ன எவ்வளவு நேரம் கேட்டுற போறான், அதிகபட்சம் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒரே ஒருத்தன் தானே கேட்க போறான். அவனுக்கு புரியாத மாதிரி ஏதாவது ஒண்ணு ட்விஸ்ட் பண்ணி டைம் வேற போகுது இல்ல, திரும்ப திரும்ப ஒரே பொய்யா சொல்லிட்டு இருந்தானா அவனும் அடுத்த கேள்விக்கு போயிடுவான். ஏன்னா நிறைய கேள்வி ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பான், எல்லாத்தையும் கேட்டணும்னு நினைப்பான், அதனால ஈஸியா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு திறமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம உள்ள போனா வச்சு செஞ்சிடலாம். இதுல இன்னொன்னு வேற அவர் கிரெடிட்ட எடுத்து வச்சிட்டு இருக்கிறார். என்னன்னா சீசன் 4ல பெரிய நெகட்டிவிட்டியை சம்பாரிச்சு அந்த பாலாஜி முருகதாஸ்ன்ற கேரக்டர் பாத்தீங்கன்னா அல்டிமேட்ல ஜெயிச்சதுக்கு காரணம் இவரான். அல்டிமேட்லயே ஒஸ்டா தான் இருந்தது. அதான் சொன்ன ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அது ஒரு டுட்டோரியல் குரூப். அது இருக்கிறது எல்லாமே ஒஸ்ட் தான். அதுல ஏகப்பட்ட ஆக்டிங், தாமரையுடைய ஆக்டிங்கே தாங்க முடியல பாத்துங்களா, அப்ப மத்தவங்களுடைய ஆக்டிங் எல்லாம் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டுபாகோர் சீசன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது எப்பவும் போலாம் இல்லாம யூஸ்வலா கேஷ் பாக்ஸ் வைப்பாங்கல்ல, அது தனி, டைட்டில் அமௌண்ட் தனி. ஆனா அல்டிமேட்ல மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அந்த 15 லட்சம் ஸ்ருதி எடுத்தாங்கல்ல, அதை வந்து வின்னர் அமௌண்ட்ல இருந்து கழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஷோ ரன்னர்ஸே பாத்தீங்கன்னா பயங்கர கான்ல இருந்தாங்க. அதுதான் நிலைமை. ஆனா நான் ஜெயிக்க வச்சுட்டேன் அப்படின்லாம் இங்க வந்து கம்பு சுத்திட்டு இருந்திருக்காரு. சோ இப்ப உள்ள போனா சமாளிச்சிடலாம், இங்க இன்டர்வியூல சமாளிக்கிற மாதிரி, இல்லைன்னா ரிவ்யூல இவங்க ஆப்போசிட்ல ஒருத்தர் உட்காருவாங்க, அவங்கள ஈஸியா குழப்பிடலாம், அது குழப்பி இருக்கிறமே சக்சஸ்ஃபுல்லா இத்தனை சீசனா அப்படிங்கிற அந்த தைரியத்துல உள்ள போயிடலாம், குழப்பிடலாம் அப்படி சார் நினைச்சிட்டு இருந்தாருன்னா சார் ஒரு வார்னிங் கொடுக்க வேண்டியிருக்கு. சார் இது வேற சார், வெளியில உள்ள வேற சார். உள்ள எப்படின்னா சார் அங்கேயே தான் இருக்கணும் சார் ஃபுல்லா. அதனால டைம் எடுத்துட்டு அப்புறமா யோசிச்சுட்டு வந்துட்டு திரும்பவும் அதே கேள்வியை கேட்பாங்க, பதில் சொல்லிதான் ஆகணும், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இதெல்லாம் நேர்மை அப்படிங்கிற விஷயம் அதெல்லாம் கிடையாது இல்ல, பேச்சு திறமை தானே. யாராவது ஏதாவது பேசினாங்கன்னா என்ன பெரிய அறிவாளிங்க வந்துட போறாங்க, நம்மளை லாக் பண்ற அளவுக்கு அறிவாளிகள் அப்படியெல்லாம் யாரும் இருக்க போதில்லை. நம்ம கான்பிடண்டா இறங்கி உருட்டுனா அவங்க தெரிச்சு ஓடுருவாங்க அப்படிங்கிற அந்த கான்பிடன்ட் இவர் இருக்கலாம். ஆனா அப்படி நினைச்சிட்டு போனாருன்னா முதல் அடி அங்கதான் உழும். நிச்சயமா ஒருத்தன் வருவான், தெளிவானவன் ஒருத்தனாவது இருப்பான். அவன் அந்த சமயத்துல கேட்கறனாலும் அதுக்கப்புறம் போய் யோசிச்சுட்டு வந்துட்டு திரும்பவும் கேட்பான், பதில் சொல்லிதான் ஆகணும். சரி உருட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி உருட்டினா அதை ஞாபகம் வச்சுட்டு இந்த சாரு 2 நாள் முன்னாடி என்ன தெரியுமா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு வேற டாஸ்க்ல சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 பேர் சேர்ந்துருவாங்க. இந்த சாரு ஒரு வாரம் முன்னாடி என்ன தெரியுமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு டாஸ்க்ல சொல்லுவாங்க. 2 வாரம் முன்னாடி என்ன தெரியுமா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டாஸ்க்ல வச்சு செய்வாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வச்சு செய்வாங்க. கண்டஸ்டன்ட் வச்சு செய்யலைனாலும் வெளியே வச்சு செய்வாங்க. வெளியே வச்சு செய்யலனாலும் வீக்கெண்ட்ல வர்ற ஹாஸ்ட் அவரு வச்சு செய்வாரு. சோ அப்படி பாத்தீங்கன்னா மூளை மூளை ஆட்கள் இருக்கிறாங்க வச்சு செய்யறதுக்கு. சோ இந்த மாதிரி ஈஸியா போய் எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் நினைச்சிட்டு இருந்தாருன்னா சார் நம்ம வார்னிங்காவே இதை சொல்ல வேண்டியிருக்கு. சார் வெளியே நீங்க ரிவ்யூ பண்ணும் போதே இவ்வளவு கவனிச்சு வச்சிருக்கிறோம், உள்ளெல்லாம் போனா மொத்தமா எக்ஸ்போஸ் ஆயிடுவீங்க. அதனால ஓவர் கான்பிடண்டா இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டு உள்ள போய் குறைஞ்சபட்ச நேர்மையோடவாது இருப்போம். பியூர் கெட்டவன் அப்படின்லாம் உருட்டாம உருட்ட முடியாது உள்ள போனா. சரி உருட்டெல்லாம் முடியாது, முடிஞ்ச வரை உண்மையா இருந்தப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனாருன்னா ஒரு வேலை எஸ்கேப் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மைண்ட்ல வச்சுங்க சார், வாழ்த்துக்கள் சார் போறதா இருந்தா அப்படின்னு சார் சொல்லிப்போம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா joe Michael, ஜோ மைக்கேலோட பெரிய முரண்பாடுகள்லாம் வந்ததில்லை. ஆனா joe Michael கிட்ட ஒரு பிரச்சனை என்னன்னா இப்ப 70% சிங்க் தான் ஆகும். சில சின்ன மைன்யூட் விஷயம் இருக்கும், அதெல்லாம் வந்து விட்டு போவோம், அதெல்லாம் தேவையில்லை, அவுட் ஆஃப் the box அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டு ரொம்ப சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாரு. இப்படியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஷோ எல்லாம் ரன்னே பண்ண முடியாது சார். அவ்வளோ டெப்தெல்லாம் போகக்கூடாது சார், இந்த சின்ன விஷயத்தெல்லாம் பார்க்கக்கூடாது சார் அப்படிங்கிறதா நம்ம இவரு கொடுக்குற அட்வைஸ். போக மாட்டார் அப்படின்னு தான் நம்புறேன். பட் போனா ஓரளவுக்கு எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்கு. பெரிய பாசிட்டிவ் பேர் கிடைக்குதோ இல்லையோ, பெருசா நெகட்டிவிட்டியில சிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வெளியே இருக்கிற செயல்பாடுகளை பார்க்கும்போது பெரிய ஜம்ப் எல்லாம் அடிச்சது இல்லை. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம சேனல்ல நம்ம போடுற வீடியோஸ், நம்ம கருத்துக்கள் எத்தனை பேரை போய் சேருது அப்படிங்கிறத தாண்டி எனக்கு ஞாபகம் இருக்கணும். நான் என்ன பேசினேன், போன சீசன்ல என்ன பேசினேன், அதுக்கு முன்னாடி சீசன்ல என்ன பேசினேன், ஸ்டாண்ட்ல நான் மாறுறேன்னா நம்மளை யாரும் எங்க சட்டை பிடிச்சி கேள்வி கேட்க போறது இல்லை. ஆனா நம்ம சொல்லணும், அதுதான் நேர்மை, குறைந்தபட்ச நேர்மை. அந்த நேர்மை joe Michael கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், அந்த நம்பிக்கை இருக்கு. அதனால பெருசா அடி வாங்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இங்க ஃபேன்ஸ் யூடியூப்ல கமெண்ட் பண்றவங்க, சேனல் அந்த வீடியோஸ் கிட்ட போய் கமெண்ட் பண்றவங்கன்றதை தாண்டி, ஓட்டு போறவங்களை தாண்டி இங்க சந்து சந்துன்னு ஒண்ணு இருக்குது. இப்போ கூட ரீசெண்டா அந்த மூட பழக்க வழக்க பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேக் கொடுத்துருக்காங்கல்ல, அவரை வச்சு செஞ்சது இந்த சந்து தானே. முன்னாடி ட்விட்டர் அப்படின்னு சொல்லப்பட்ட இப்ப எக்ஸ் தளம் இருக்குல்ல, அந்த சந்து இருக்குல்ல, அது பயங்கரமான சந்து. வச்சு செஞ்சு விட்டுரும், பாரபட்சமே பார்க்காது சிக்கனா. அந்த மாதிரி சிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டு ரிவ்யூவர்ல யாருக்கு இருக்குன்னா அதிகமா fatman சாருக்கு தான் இருக்குது. இது இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம ரிவ்யூ சைட்ல இன்னும் போனேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முறையும் அடம் பிடிச்சிட்டு இருக்கிற தலைவீடா உன்னிட்டு இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. ரிவ்யூவர்ஸா இங்க வெளியே இருந்து மாத்தி மாத்தி உருட்டி கூட நம்ம சம்பாரிச்சிருக்கோமே, வியூஸ் எல்லாம் போயிருக்கே அப்படின்னா இங்க பெருசா நீங்க அடி வாங்கியிருக்க மாட்டீங்க. இந்த கான்பிடென்ட்டோட அங்க போயிட்டு publicity is publicity, any publicity is publicity, negative பப்ளிசிட்டினாலும் publicity தானே, அப்படியே வளர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற சில பீஸ்லாம் இருக்குது. அந்த பீஸ்லாம் தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்குது. கண்ணா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, உள்ள போனா சேதாரம் எக்கச்சக்கமா இருக்கும். சோ அதனால கொஞ்சம் பார்த்து சுதாரிச்சு போங்க. நான் போய் தான் தீர்வேன், தலைகீழா தான் குதிப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சிங்கன்னா குறைஞ்சபட்ச நேர்மையை வச்சுங்க, நேர்மைதான் உங்களை காப்பாற்றும். இன்னொரு வீடியோல இன்னும் சில கண்டஸ்டன்ட்டை பத்தி ரொம்ப டீட்டெயிலாவே பேசலாம். இந்த வீடியோ பத்தி நீங்க தான் சொல்ல நினைச்சா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.